வணக்கம். கொத்தவரங்காய் பச்சடி எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாம். கொத்தவரங்காய் கால் கிலோவுக்கு கம்மியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த கொத்தவரங்காய் வந்து இரநூறு கிராம் இருக்குது. நீங்கள் வந்து கால் கிலோ அளவுக்கு எடுத்துக்கலாம். ரொம்ப முத்தலாக உள்ள காய் பச்சடிக்கு நல்லா இருக்காது, நறு நறுன்னு இருக்கும். கொஞ்சம் இலசா வாங்கிக்கணும். அடிப்பாகத்தையும் தலைவையும் கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து நைஸாக நறுக்கி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப பெருசாக கட் பண்ணோம்னா ஒழுங்காக வதங்காமல் கசக்கும். இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சிடணும். கொத்தவரங்காய் முன்னாடியே நல்லா அலசிட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும். சின்ன வெங்காயம் பத்து, பெரிய தக்காளி ஒன்று, அரை எலுமிச்சை அளவு புளி. ரொம்ப புளிப்புள்ள புளினா கம்மியாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப புளி சேர்த்துறாதீங்க. ரொம்ப கம்மியாக சேர்த்தாலும் நல்லா இருக்காது. நம்ம சாப்பிட்டு பார்க்கையில ஒரு துளி கூட இருக்கணும். வெங்காயம் நீள நீளமாக நைஸாக நறுக்கி எடுத்துக்கணும். கொஞ்சமாக கருவேப்பிலை, நாலு பல் பூண்டு, இந்த கரண்டி அளவில் ஒரு கரண்டி மிளகாய் தூளும் ரெண்டு கரண்டி மல்லித்தூளும் எடுத்துருக்கேன். துவரம் பருப்பு கால் கப். தனியாக ரொம்ப குழையாமல் வேக வச்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் உடையிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். தாளிக்க கடுகு, உளுந்து, சீரகம், தேவையான அளவு நல்லெண்ணெய், தேவையான அளவு உப்பு. பாத்திரம் நல்லா காஞ்சதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, உளுந்து, சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி ரொம்ப புளிப்பாக இருந்ததுன்னா புளி வந்து கம்மியாக சேர்த்துக்கணும். இப்போ காய் சேர்த்து வதக்கணும். காய் வந்து நல்லா அரை தரத்துக்கு மேலே வதங்கணும். அப்போதான் உங்களுக்கு அந்த கசப்புத்தன்மை தெரியாது. வாய்வு அதிகம் இருக்குன்னு நினச்சிங்கன்னா காயை நல்லா வேக வச்சு தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. கொத்தரங்காயில் வந்து வாயுத்தன்மை அதிகம். பருப்பு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும்.
காய் நல்லா வதங்கிடுச்சு. மல்லித்தூள், மிளகாய்த்தூள், பச்சை வாசனை போக வதக்கி விடணும். இப்போ வேக வச்சிருக்க பருப்பு ரொம்ப தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா தண்ணியை கம்மி பண்ணிட்டு சேர்த்துடணும். தண்ணி பத்தலைன்னா பருப்பு தண்ணி அதிகமாக இருந்தால் சேர்த்துக்கலாம். பருப்பு தண்ணி சரியாக இருந்ததுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்போ தான் காய் நல்லா வேகும். அது வந்து கெட்டியாக வரணும் பச்சடி, ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது. தேவையான அளவு உப்பு. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் புளி சேர்த்து கொதிக்க விடணும். ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ புளி கரைச்சி சேர்த்துடணும். இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும். புளி சேர்ற அளவு கொதிக்கட்டும். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். பூண்டு அந்த மாதிரி கழுவி எடுத்துட்டு நச்சு எடுத்துக்கணும். அப்படியே தோலோட்டை சேர்த்து நச்சிடணும். ரெண்டு நிமிஷம் கொதிச்சிடுச்சு. நல்லா கெட்டியாக வந்துடுச்சு பச்சடி. இந்த மாதிரி தான் இருக்கணும். நச்சு வச்சிருக்க பூண்டு அதில் சேர்த்துடலாம். பெரும்படியான தோல் மட்டும் எடுத்துடலாம். இந்த மாதிரி பச்சடிக்கு நடுவில் வச்சு அழுத்தி விடணும். இந்த மாதிரி உள்ளே வச்சு மூடி வச்சிடணும். நம்ம எப்போ எடுக்கிறோமோ அப்போ வந்து நல்லா கலரி விட்டு எடுக்கணும். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். கொத்தவரங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இது சூப்பு கூட சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். நன்றி.